ஹலோ வணக்கம். கலையின் காமெடியில் இன்று போன வாரம் தாண்டி ஏசி வாங்கி மாட்டினேன், இந்த வாரம் ஹீட்ரு வாங்க சொல்கிற. போன வாரம் வேர்த்துச்சு, இந்த வாரம் குளிருது. கடவுள்னா யார் சார்? பாய் வீட்டு கல்யாண விருந்தில் நாம் கூச்சப்பட்டு கேட்க முடியாமல் தவிக்கிறப்போ, ஏன்பா mutton சுக்கா இங்கே வாப்பான்னு கூப்பிடுறான் பாரு பக்கத்து ஏலக்காரன், அவன் தாம்பா கடவுள். ஒரு ரோட்டில் டிராஃபிக் போலீஸு, டேய் எல்லாரும் எங்கடா போகிறீங்க? சார் வீட்டு முறை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு சார் கடைக்கு போகிறோம். எங்கேருந்துடா வரீங்க? வீட்டிலேருந்து தான் சார் வரோம். டேய் உனக்கு இங்கிலீஷ் பேச தெரியுமாடா? யாராவது பேசுனாங்கன்னா இங்கிலீஷில் தான் பேசுகிறாங்கன்னு கண்டுபிடிக்க தெரியும் சார். ஒரு வீட்டில் அப்பாவும் பொண்ணும், இந்த தங்கம் விலை ஏறிட்டே இருக்குமா, எப்படி தான் உனக்கு கல்யாணம் பண்ணி நான் கரை சேர்க்க போகிறேனோ. ஐயோ டோன்ட் ஒரிப்பா, காலம் மாறி போச்சு. நீங்கள் ஐம்பது கிலோ தங்கத்தையே பெற்று வச்சுருக்கீங்க. பசங்களை பெற்றவங்க தான் கவலை பண்ணோம். ஜாலியாக இருங்கப்பா. பேங்க்குக்கு போனால் சார் பணம் போடணும்னா மிஷினில் போட்டுக்குங்க சார், பணம் எடுக்கணும் ஏடிஎம்மில் எடுத்துக்குங்க சார், பாஸ்புக் பிரிண்ட் பண்ணணும் வெளியே மிஷினில் பிரிண்ட் போட்டுக்குங்க சார், ஆதார் லிங்க் பண்ணணும் ஆன்லைனில் லிங்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் எதுக்குங்க பேங்க்கில் இத்தனை எம்ப்ளாயீஸு? அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.